அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பகுதியில பெரிய புராணம் பகுதி 2 குறித்து பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே முந்தைய காணொலியில பெரிய புராணம் பார்ட் 1, அதாவது பெரிய புராணத்துல இருக்கக்கூடிய அடிப்படையான நூல் கருத்தாக்கங்களை முந்தைய காணொலியா நான் பதிவு செஞ்சு உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். அந்த அடிப்படையில இந்த காணொலி வந்து பாத்தீங்கன்னா சேக்கிழாருடைய பங்களிப்பு என்ன, அவர் எவ்வாறு இந்த பெரிய புராணத்தை படைச்சிருக்காரு, அது மட்டும் இல்லாம விடுபட்ட அந்த பெரிய புராணம் குறித்த நூல் தகவலோட இந்த காணொலியை நான் வந்து உங்களுக்காக வடிவமைச்சிருக்கேன். அதோட மட்டும் இல்லாம பெரிய புராணத்துல வரக்கூடிய நாயன்மார்களுடைய வரலாற்றெல்லாம் உங்களோட கலந்துரையாடலும் ஒரு கண்ணோட்டத்துல இந்த வீடியோவை உருவாக்கியிருக்கேன். அதனால மறக்காம பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். பல்வேறு இலக்கிய வரலாறா இருக்கட்டும், இணையதளத்துல இருக்கக்கூடிய தகவலா இருக்கட்டும், அனைத்தையும் தேடி ஒரு தொகுப்பா, அதாவது கதம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட தினமும் ஒரு காணொலியோட நான் சந்திக்கிறேன். அதனால உங்களுடைய ஒத்துழைப்போட நான் இந்த காணொலிகளை உருவாக்கிட்டு வரேன். அதனால வாங்க வீடியோக்குள்ள நம்ம போலாம். இன்னைக்கு வந்து பெரிய புராணம் பார்ட் 2, பெரிய புராணத்துல இருக்கக்கூடிய செய்திகளை தான் பார்க்க போறோம். பெரிய புராணத்தினுடைய ஆசிரியர் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான், அறிமுகமான நபர் சேக்கிழார். பெரிய புராணம் எந்த பாவகையில் எழுதப்பட்டது அப்படின்னா விருத்தப்பா. ஏன்னா சீவக சிந்தாமணி வந்து முதன் முதல்ல விருத்தப்பாவால கையாண்டிருக்காரு திருத்தக்க தேவர். அதுக்கு பின்னாடி வந்த பெரிய புராணம், அதே மாதிரி கம்பராமாயணம், இது எல்லாத்துலயுமே விருத்தப்பாவினுடைய அந்த பாவகையில விருத்தப்பாவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பின்னாடி வந்த காப்பியங்கள் பெரும்பாலும் விருத்தப்பாவில தான் பாடப்பட்டிருக்கு. சமயம் வந்து சைவம். காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. பெரிய புராணத்திற்கு வந்து CK Subramaniya Mudaliar வந்து உரை செஞ்சிருக்காங்க. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ சேக்கிழார் வந்து அனபாய சோழனிடம் அமைச்சரா இருந்திருக்காரு. இவருடைய ஊர் வந்து குன்றத்தூர், அதாவது வந்து தொண்டை நாட்டுல இருக்கு. இப்போது வந்து காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பகுதியா கருதப்படுது. இவருடைய காலமும் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பாக்குறப்போ ராமதேவன், அதுதான் இவருடைய இயற்பெயர். சேக்கிழாருடைய இயற்பெயர் வந்து ராமதேவன். ஆனா கல்வெட்டுல ராமதேவர் அப்படின்ற பதிவும் இடம்பெற்றிருக்கு. இவங்களுடைய பெற்றோர் வந்து இவருக்கு வழங்கின பெயர் என்னன்னா அருண்மொழி தேவர் தான் பெற்றோர் வச்ச பெயர், அதாவது இயற்பெயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இயற்பெயர் ராமதேவன், பெற்றோர் வழங்கிய பெயர் வந்து அருண்மொழி தேவர், மறந்துடக்கூடாது. பட்ட பெயர் வந்து பாத்தீங்கன்னா உத்தம சோழ பல்லவன் அப்படின்ற ஒரு பட்ட பெயரும் இவருக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வேறு பெயர்களா நிறைய பெயர் இருக்கு. தொண்டர் சீர் பரப்புவார் பரவுவார் அப்படின்னு இருக்கு. பெரிய புராணம் பாடுனதுனால இவருக்கு வந்து தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்ற ஒரு பெயரும் கிடைக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் சேக்கிழார்.
தெய்வ புலவர், மாதேவடிகள், ராமதேவர். நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெய்வ புலவர் அப்படின்னு திருவள்ளுவரையும் சொல்லும், இவருக்கும் தெய்வ புலவர் அப்படின்ற ஒரு அடைமொழியும் இருக்கு. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ பெரிய புராணம், திருத்தொண்டர் புராண சாரம், திருப்பதி கோவை, இந்த 3 நூலை இவர் வந்து எழுதியிருக்காரு. இப்போ பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ ஏற்கனவே நம்ம முன்னாடி பார்த்தோம். தனியடியார்கள் வந்து 63 பேர், தொகையடியார்கள் 9 பேர். இந்த 72 சிவனடியார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடியதுனால இதுக்கு வந்து பெருமை பெற்ற ஒரு புராணமா இருக்கிறதுனால பெரிய புராணம்னு நம்ம பார்த்தோம். அதுல இடம்பெற்ற இந்த அடியவர்களுடைய தொண்டையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, மனதால கோயிலை கட்டினது யார் அப்படின்னா 2 பேரு. ஒரு ஆள் நம்மளுக்கெல்லாம் அதிகமா பரிச்சயமான ஆளு பூசல நாயனார். அவர் பாருங்க மனதால கோயிலை கட்டி தொண்டு செஞ்சிருக்காரு. ரெண்டாவது நபர் வந்து வாயிலார். இவர் வந்து மனக்கோயிலில் வழிபட்டவர். மனதால இவரும் வந்து கோயிலை கட்டி வழிபட்டிருக்காரு. ஆனா நம்ம பூசலாரை பத்தி தான் பல பேர் பார்த்திருக்கோம். ஆனா வாயிலார் நாயனார் அப்படின்றவரும் மனதால கோயில் கட்டியிருக்காரு. அடுத்து பாருங்க, கோயில் கட்டி வழிபட்டவர்கள் அப்படின்னு பார்த்தா அதுல ஒரு 2 பேர் வராங்க. கோச்செங்கட் சோழர் அப்படின்ற ஒரு நாயனார். இவர் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் பல கோயிலை கட்டி சிவனுக்காக வழிபாடு செஞ்சிருக்காரு. அடுத்த நபரா காரியார். இவர் வந்து மூவேந்தர் மீது கோவை பாடி அதுல வந்த பணத்துல கோயிலை கட்டி தொண்டாட்டிருக்காரு. கோயில் தொண்டு செய்தவர், கோயில்ல வேலை பார்த்தவர்கள் அப்படின்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா கணம்புல்லர். இவர் வந்து விளக்கை ஏற்றி வழிபட்டிருக்காரு. அடுத்து முருகன் பூமாலை கட்டி தொண்டு செஞ்சிருக்காரு. திருநாளை போவார், தோல் வார் நரம்பு கோயில்களுக்கு கொடுத்து வந்திருக்காரு. கோயிலுக்கு உள்ளே செல்ல அனுமதி இல்லாதவர் யாருன்னா அந்த திருநாளை போவாருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. ஆனா இருந்தாலுமே தோல் வார் நரம்பு இது எல்லாத்தையும் கோயிலுக்கு கொடுத்து அனுப்பியிருக்காரு. மந்திரம் ஜபித்தோர் அப்படின்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் வராங்க. உருத்திர பசுபதியார், கழுத்தளவு நீர்ல நின்று உருத்திர மந்திரம், அதாவது சிவனுடைய மந்திரத்தை அவர் வந்து ஜபிச்சுட்டே இருந்திருக்காரு. சிறப்புலியார் திருவைந்து எழுத்து, அதாவது வந்து அந்த 5 எழுத்து மந்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திருவைந்து எழுத்து ஓதினவர். அதே மாதிரிதான் சோமாசி மாறர், இவருமே திருவைந்து எழுத்து ஓதினவர். திருமூலர் திருமந்திரம் பாடியவர். இப்ப மந்திரத்தால வழிபட்டவங்க ஒரு 4 பேரு, கோயில் தொண்டு செஞ்சு வழிபட்டவங்க ஒரு 3 பேரு, அதே மாதிரி கோயில் கட்டி வழிபட்டவங்க 2 பேரு, மனதால கோயில் கட்டினவங்க ஒரு 2 பேர் நம்ம பாக்குறோம். அப்புறம் அடியாருக்கு தொண்டு செய்தோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் வராங்க. அதுல அப்பூதி அடிகள், ஏன்னா அப்பர் வந்து வழிபட்டவர்.
அப்பரை வழிபட்டதுனால தன்னுடைய அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே திருநாவுக்கரசர்னு பேர் வச்சிருப்பார். நம்ம அப்பூதியடிகளுடைய புராணம் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்ப அந்த அடியாருக்கு தொண்டு செய்தவர்கள் அடிப்படையில ஒரு 10 பேர் வராங்க. அதுல முதல்ல அப்பூதியடிகளார் வராரு. அடுத்து கணநாதர், இவர் வந்து சம்பந்தரை வழிபட்டிருக்காரு. புகழ்ந்துணையார் பொற்காசு பெற்று தொண்டு செஞ்சுட்டு வந்திருக்காரு. இடங்கழியார் அடியாருக்கு நெல் தந்து உதவியிருக்காரு. நேசனார் இவரும் வந்து பாத்தீங்கன்னா அடியாருக்கு ஆடை நெய்து கொடுத்திருக்காரு. நரசிங்க முனையரையனார் அடியாருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. பெருமழிலை குறும்பர் சுந்தரரை வழிபட்டவர், அடியாருக்கு இவரும் அன்னமிட்டிருக்காரு. சுந்தரருக்கு முன்னாடியே கைலைக்கு போனாரு. நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், வெள்ளை யானை மீது கைலைக்கு வந்து சேரமான் பெருமாள் நாயனாரோட போனார்னு பார்த்தோம். அதே மாதிரி பாருங்க, இந்த பெருமழிலை குறும்பர் அப்படின்றவரும் கைலைக்கு போயிருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் அரிய தகவல்கள். ஏன்னா நம்ம 63 நாயன்மார்கள் 9 தொகையடியார்கள் அப்படின்ற செய்தி மட்டும் தான் தெரியும். ஆனா பாருங்க, தொண்டு செஞ்சவங்களே அப்படின்னு பாக்குறப்போ ஒரு 10 பேர் வராங்க. அதுல பெருமழிலை குறும்பர் அப்படின்றவரு கைலைக்கெல்லாம் போயிருக்காரு. சடையனார் சுந்தரனுடைய தந்தை, இவரும் வந்து சிவ தொண்டு ஆட்டியிருக்காரு. இசைஞானியார் சுந்தரனுடைய தாய், சிவ தொண்டு ஆற்றினவர். கூற்றுவர் சிறந்த சிவத்தொண்டு செய்தவர். இப்படி ஒரு 10 பேரை அடியாருக்காக அந்த தொண்டு செஞ்ச அடிப்படையில பார்த்தோம். அடுத்து போரிட்டவர் அப்படின்னு பாக்குறப்போ மூர்த்தியார் எலும்பு தேய சந்தனம் வந்து அரைச்சிருக்காரு. சமணர்களுடைய தொல்லைகளெல்லாம் தாங்கியிருக்காரு. யாரு அப்படின்னா மூர்த்தியார். நமி நந்தியார்ன்றவரு சமணருடைய நீரால விளக்கெரி அப்படின்னு சொல்லி அவங்க சமணர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீ நீரால வந்து விளக்க எரி அப்படின்னு சொன்னோடனே அக்கணமே அதை வந்து செஞ்சு வெற்றியும் கண்டிருக்காரு. ஏன்னா நீரால நம்ம ஒரு விளக்கை வந்து எரிய வைக்க முடியாது. ஆனா இவர் அதை செஞ்சிருக்காரு. யார் அப்படின்னா நமி நந்தியார் அப்படின்ற நாயனார். அடுத்து தண்டியார், இவர் வந்து கண்ணு இல்லாதவர், குளம் வெட்ட முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா கண்ணு பெற்று சமணரை திருவாரூர்ல இருந்து விரட்டி அடிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. கண்ணே இல்லாதவர் ஒரு குளத்தை வெட்டுவதற்கான முயற்சியில இயங்கியிருக்காரு. பின்னாடி கண்ணு பெற்று சமணர்களை ஓட விட்டுருக்காரு. அடுத்து வந்து திருநாவுக்கரசர், அப்பர், அதாவது சமணராலும் மகேந்திரவர்ம பல்லவனாலும் பல இன்னல்களுக்கு ஆளான நபர் தான் திருநாவுக்கரசர். திருஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதங்களால் வென்று சமணர்களை வந்து கழுவுல ஏற்றினவர். மங்கையர்க்கரசியார் கூன் பாண்டியனுடைய மனைவி, சமணரை எதிர்த்து திருஞான சம்பந்தருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. கடைசியா குலச்சிறையார் திருஞான சம்பந்தருக்கு உதவி செஞ்ச ஒரு அமைச்சர். திருத்தலம் பயணம் செய்தோர், சிவனுடைய தலங்களுக்கு பயணம் செஞ்ச ஒரு அடிப்படையில ஒரு 5 பேரை பார்க்க போறோம். முதல்ல காரைக்கால் அம்மையார், சிவனை பாடி கைலாயம் சென்றவர். ஐயடிகள் காடவர் கோன், மகனுக்கு முடிசூட்டு தல யாத்திரை மேற்கொண்டவர். மகனுக்காக அந்த முடிசூட்டு விழாவுக்காக தல யாத்திரை போயிருக்காரு. யாருன்னா ஐயடிகள் காடவர்கோன். விரல் மிண்டர் திருத்தொண்டர் தொகையை சுந்தரர் பாட தூண்டியிருக்காரு. சுந்தரர் தல தரிசனமும் பாட்டும் பாடின நபர். சேரமான் பெருமான் நாயனார் இவருமே தல தரிசனமும் பாட்டும் பாடி சிவனுக்கு தொண்டு செஞ்சிருக்காங்க. பாடி சிவபதம் பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2 பேரு. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தல தரிசனமும் யாழிசையும் தல தரிசனமும் யாழிசையும் மதுரை கோயிலில் சிவனார் கட்டளைப்படி உள்ள போயிருக்காரு. ஏன்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அதனால மதுரை கோயில்ல சிவனுடைய கட்டளைப்படி உள்ள போயிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆணையர். இவர் வந்து திருவைந்து எழுத்தை குழலில் இசைத்திருக்காரு. குழல் இசைத்து முக்தி பெற்றவர். அதாவது அந்த குழல் இருக்குங்க இல்லையா, அந்த குழல்ல அந்த 5 எழுத்து மந்திரத்தை அப்படியே இசையா இசையா இயக்கியிருக்காரு, இசைத்திருக்காரு. சிவ வேடத்திற்கு மதிப்பீந்து இறந்தவர்கள். சிவ மாதிரி சிவனுடைய வேடத்தை போட்டு அதுக்கு இறந்தவங்க யார் அப்படின்னா ஒரு 2 பேரும். மெய்ப்பொருளாளர் போலி சிவவேடம் புனைந்து வந்த முத்தநாதனை விருந்தோம்பி அவனால் குத்தி கொல்லப்பட்டவர் யாருன்னா மெய்ப்பொருளாளர். நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சது. ஏனாதியார் திருநீறு அணிந்து வந்த பகைவன் அதிசூரனால் கொல்லப்பட்டவர். அப்ப சிவ வேடத்தை வந்து நம்பி இறந்தவங்க யாருன்னா 2 பேரு. சிவன் மாதிரி வேடம் போட்டு வந்து இவங்களை கொலை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதுல மெய்ப்பொருளாளர், ஏனாதியார் அப்படின்னு 2 பேரை நம்ம பார்க்க முடியுது. செயற்கரிய செயல் செய்தோர்கள் அப்படின்னு அடிப்படையில ஒரு 11 பேர் வராங்க. கண்ணப்ப நாயனார் நம்மளுக்கு தெரியும், தன்னுடைய கண்களை பெயர்த்து சிவனுக்காக அப்பிருக்காரு. புகழ்ச்சோழர் பகைவர் தலைகளுள் ஒன்று சிவனடியாருடைய தலை கண்டதும் தீயில் பாய்ந்து உயிரை நீத்திருக்காரு. பகைவர்களுடைய அந்த கூட்டத்துல சிவனுடைய தலையை பார்த்தோன்னே தீயில பாய்ஞ்சு தன்னுடைய உயிரையும் மாய்ச்சிருக்காரு. சிறுதொண்டர் மகனை வாளால் வெட்டி அமுது படைத்தவர் தான் சிறுதொண்டர். குங்குளிய கலையர் மனைவினுடைய தாலியை விற்று சாம்பிராணி வாங்கி சிவதொண்டு புரிஞ்சிருக்காரு. திருநீல நக்கர் சிவலிங்கத்தின் மீது விழுந்த அந்த சிலந்திய தொட்டு அப்புறப்படுத்தின தன்னுடைய மனைவியை வந்து தூய்மை கேடா நடந்தா அப்படின்னு சொல்லி அவளை துறந்துட்டாரு. அதே மாதிரி இறைவன் கூறினதுக்கு அப்புறம் சிவன் வந்து சொன்னதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை ஏத்திருக்காரு. யாரு அப்படின்னா திருநீல நக்கர். அடுத்து கலியனார் நாயனார் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குருதியால கோயிலுக்கு விளக்கு ஏற்றிருக்காரு. அடுத்த நபரா சண்டேசர் மணலை பிடித்து சிவலிங்கமாக்கி வழிபட்டவர். மணல்ல எப்படி நம்ம சிவனை செய்ய முடியும்னு தெரியாது, எந்த ஒரு உருவத்தையுமே மணல்ல செய்ய முடியாது. ஆனா மணலை பிடித்து சிவலிங்கமாக்கி வழிபட்டிருக்காரு. அதனை உதைத்த தன்னுடைய தந்தையே அவருடைய காலை வந்து வெட்டியிருக்காரு. அடுத்த நாயனார் பாத்தீங்கன்னா கழற்சிங்கர் பூவை நுகர்ந்த மனைவினுடைய மூக்கை வந்து கொய்திருக்காரு. அறிவாள் தாயர் பிரசாதம் சிந்தி போனதுனால தன்னுடைய கழுத்தை அவரே என்ன பண்றாரு, வெட்டிக்கிறாரு. முயன்றவர்னு இருக்கு.
அது கண்டிப்பா வெட்டிட்டாரா என்னன்னு தெரியல, முயற்சி செஞ்சிருக்காரு. கலிக்கம்பர் வேலையாளினுடைய பாதம் துலக்க நீர் விட காலம் தாழ்த்தியதுனால மனைவியோட கையை வந்து என்ன பண்ணிட்டாரு, வெட்டியிருக்காரு. யாருன்னா கலிக்கம்பர். கோட்புலையார் சிவநெல்லை தின்றதற்காக உறவினரை வந்து கொன்றிருக்காரு. வாளோடு கைலைக்கு வந்து போயிருக்காரு. அப்ப கைலைக்கு நிறைய நபர்கள் வந்து போயிருக்காங்க. காரைக்கால் அம்மையார் போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ஒருத்தரை பார்த்தோம், சேரமான் பெருமாள் நாயனார், சுந்தரர், இவங்கெல்லாம் போயிருக்காங்க. இது எல்லாமே முன்னாடி நம்ம பார்த்த எல்லாமே அரிய செயல்களை செஞ்சவங்க. சிவனால வந்து சோதிக்க பெற்றோர்கள் வந்து சோதனைக்கு உள்ளானவங்க ஒரு 8 பேர் இருக்காங்க. அதுல இயற்பகையார் மனைவிய அடியவரோட அனுப்பிட்டாரு. அடியவர் வந்து சிவனுடைய வேடத்துல வந்திருப்பாங்க. மனைவியை கேட்டோடனே அனுப்பியிருப்பாரு. தடுத்த உறவினரை வந்து கொலை செஞ்சிருக்காரு. திருநீலகண்டர் திருவோட்டு சண்டை, அதனால மனைவியையும் இவரையும் வந்து யாரு திருநீலகண்டரையும் சிவன் தான் சேர்த்து வைக்கிறாரு. இளையான்குடி மாறனார் விதைத்த நெல்லை எடுத்து வந்து வறுத்து அதை வந்து குற்றி சமைத்து அடியாருக்கு வந்து உணவிட்டிருக்காரு. யாருன்னா இளையான்குடி மாறனார். அமர்நீதியார் கோவண சட்டை தராசில் இவர் வந்து மனைவி மகன் எல்லாருமே ஏறி நிக்கிறாங்க. அந்த ஒரு அற்புதத்தை அவர் வந்து செஞ்சிருக்காரு. திருக்குறிப்பு தொண்டர் அடியார் தந்த ஆடையை திருப்பி தர முடியாதனால உயிரை மாய்ச்சுக்கிறாரு. மாய்த்து கொள்ள முயற்சி செஞ்சிருக்காரு. யாருன்னா திருக்குறிப்பு தொண்டர். ஒரு அடியார்கிட்ட இருந்து வாங்கின ஆடையை திருப்பி தர முடியலையே அப்படின்றதுக்காக தன்னுடைய உயிரை வந்து கொடுப்பதற்கு தயாரா இருந்திருக்காரு. மான கஞ்சாரர் மகளுடைய கூந்தலை அடியாருக்கு வந்து அறுத்து கொடுத்திருக்காரு. அதிபத்தர் முதல் மீன் வந்து சிவனுக்கென விடுபவர். மீன் வந்து கிடைக்காதனால கிடைத்த ஒரே ஒரு பொன்மீனையும் சிவனுக்காக விட்டுறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிடைக்கக்கூடிய முதல் மீன் சிவனுக்கு தான் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதனால கிடைச்ச ஒரே ஒரு மீன் தான் பொன்மீன். அந்த பொன்மீனையும் சிவனுக்காக கொடுத்துறாரு. ஏயர் கோன் கலிகாமர் வயிற்று நோயால வருந்திய சுந்தரரை காண மறுத்து தன்னுடைய தற்கொலைக்கு முயற்சி போயிருக்காரு. வயிற்று நோயால வருந்திருக்கக்கூடிய சுந்தரர் நான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு மறுத்திருக்காங்க. மருத்துவ உடனே தற்கொலைக்கு முயன்றிருக்காரு. சுந்தரரால வந்து நோய் நீங்க இறைவனால ஆட்கொள்ளப்பட்டவரா இந்த ஏயர் கோன் கலிகாமர் இருந்திருக்காரு. கடும் சைவ பற்றுடையவருடைய ஒரு வரிசையில ஒரு 6 பேரை பார்க்க முடியுது. எறிபத்தர் புகழ் சோழனுடைய யானை சிவனுக்கு உரிய மாலையை அறுக்க அந்த யானையையும் பாகரையும் கொலை செஞ்சிருக்காரு. யாருன்னா எறிபத்தர். சத்தியார் சிவனடியாரை இகழ்பவரினுடைய நாவை வந்து அறுத்தவர் தான் சத்தியார். மூர்க்கனார் சூதாடி பெற்ற பொருளை சிவனடியாருக்கு அமுதமாக்கி அதை வந்து அமுதளிக்க உதவியிருக்காரு.
சூதாடன அந்த பொருளை பெற்று சிவன் அடியார்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, சாப்பாடு போட்டிருக்காரு. சாக்கியார் சிவலிங்கத்தை கல்லால் அர்ச்சித்து முத்தி பெற்றவர் யாருன்னா சாக்கியார். செருத்துணையார் கழற்சிங்க நாயனாருடைய மனைவினுடைய மூக்கை வந்து அறுத்தவர் தான் அந்த செருத்துணையார். நின்ற சீர் நெடுமாறனார் மகேந்திரவர்ம பாண்டியன் சமணராக இருந்த போது மதுரையில சம்பந்தர் தங்கியிருந்த அந்த மடத்துக்கு தீயிட துணிந்தவர் தான் இந்த நின்ற சீர் நெடுமாறனார். முனையடுவார் வந்து பாத்தீங்கன்னா தோற்றவருக்காக போரிட்டு பணம் பெற்று சிவனடியாருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, உதவி புரிஞ்சிருக்காரு. இதுதான் இந்த 63 நாயன்மார்களுடைய பெயர்களும் அவர்களுடைய தொண்டும், அதே மாதிரி அவங்கள எந்த நம்ம வகைப்பாட்டுக்குள்ள கொண்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் இப்ப நம்ம பார்த்தோம். விருத்தப்பாவை ரொம்ப எளிமையா மாத்தினது யாரு அப்படின்னா சேக்கிழார் தான். அடியார்களுடைய வழிநடையை பற்றி சொல்றதுனால இது வந்து ஒரு பயண நூலாகவும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம பயண இலக்கியத்தினுடைய தோற்றுவாயை எதை சொல்லுவோம் அப்படின்னா ஆற்றுப்படை நூல்களை சொல்லுவோம். அப்ப இதுவுமே அடியார்கள் வந்து ஒரு இடத்துல இல்லை, எல்லாரிடமும் எல்லாரும் வெவ்வேறு இட தலங்களுக்கு போயிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு பயண இலக்கியத்தினுடைய பயண இலக்கியமாகவும் நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற செய்தியும் நம்ம இதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்தணர் 12 பேர், அந்தணரை வந்து வரலாறு வந்து பாத்தீங்கன்னா பல பேருடைய வரலாறை பேசுது. அப்போ ஒரு அந்தணருடைய அடிப்படையில ஒரு 12 பேரு, அரசரும் ஒரு 12 பேரு, வணிகர் 6 பேரு, வேளாளர் ஒரு 13, வேடர், வண்ணார், பாணர், பறையர், இப்படி பல்வேறுபட்ட நிலையினருடைய வாழ் வந்து அந்த வாழ்க்கை முறையை பத்தி இந்த நூல் வந்து பேசுது. முதல் பாட்டு ஒரு ரொம்ப ஒரு மேன்மை மிக்கதா இருக்கு. ஏன் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய 72 எழுத்துக்களும் 72 புராணங்களை பேசுற மாதிரி இருக்கு. அதுல மட்டும் இல்லாம இந்த முதல் பாடல்லே 9 உகரங்களை அவர் பயன்படுத்துறாரு. அந்த 9 உகரம் எது அப்படின்னா தொகையடியார்களை சொல்லக்கூடியதா நம்மளால பார்க்க முடியுது. அந்த பாடலை பாருங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். இந்த முதல் தொடர்லயே உலகு அப்படின்ற சொல் பாருங்க, 3 4 இடத்துல வந்துருச்சு. அந்த முதல் அடியில 20 எழுத்துக்களை வந்து பயன்படுத்திருக்காரு. ரெண்டாவது அடியில பாருங்க, நில உலாவிய நீர்மலி வேணியன். மூணாவது லைன்ல பாருங்க, அழகு இல் சோதியன் அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்பு அடி வாழ்த்தி வணங்குவான். அப்ப முதல் அடியில 20 சொற்கள், அந்த 20 எழுத்துக்களை பயன்படுத்தியிருக்காரு. இரண்டாவது அடியில 14 எழுத்துக்கள், மூன்றாவது அடியில 19 எழுத்துக்கள், நான்காவது அடியில 19 எழுத்துக்கள். அங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீல கலர்ல நான் ஒண்ணு உங்களுக்கு கலர் காமிச்சிருக்கேன். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த 9 உகரங்கள் அப்படின்றது முதல் அடியில 4, ரெண்டாவது அடியில 1 5, மூணாவது லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3, கடைசியில வந்து ஒரு 1, 5 3 8 ஒரு 1 வந்து 9. அந்த உகரங்கள் வந்து 9 தொகையடியார்களை சொல்லக்கூடியதா பார்க்க முடியுது.
பெரிய புராணம் தொடர்பான நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ திருத்தொண்டர் புராண வரலாறு, இது வந்து உமாபதி சிவாச்சாரியார் எழுதியிருக்காரு. சேக்கிழார் பிள்ளை தமிழ், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பெரிய புராணம் ஒரு ஆய்வு, இதை நம்ம நேரத்தே பார்த்தோம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதியிருக்காரு. பெரிய புராண ஆராய்ச்சி வந்து ராசமாணிக்கனார் எழுதியிருக்காரு. பெரிய புராணத்துல இருக்கக்கூடிய முக்கியமான அடிகள் அப்படின்னு பாக்குறப்போ பிறவாமை வேண்டும், அங்க தவறுதலா இருக்கு, பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். இந்த தகவலோட பெரிய புராணம் குறித்த பதிவுகளை நான் நிறைவு செய்யறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.